இந்த கடகராசியில் ஒருவர் பிறந்தால் யார் அவர்? இந்த கடகம் என்பது யாருடைய வீடு? தாயோட வீடு. தாய் பாசம் அதிகமாக இருக்கும் கடகராசியில் பிறந்தா. ஏன்னா காலச்சக்கரத்துக்கு மேசத்துக்கு 4வது இடம்தான் கடக வீடு. இந்த கடகம் என்பது தாயோட வீடாக இருக்கிறனால அந்த தாயோட அம்சம் பொருந்தி எப்பவுமே 24 மணி நேரம் தாயை நினச்சி கொண்டே வாழ்வாங்க. ஏன்னா அந்த ராசி தான் தாய். அதிகமான பாசமும் தாய் வீடு அதுதான், அதிகமான கோபமும் அதுதான், அதிகமான நட்பு அதுதான். பாசம் வச்சா ஓவராக வச்சிருவாங்க, வெறுத்தாலும் ஓவராக வெறுத்துருவாங்க. ஏன்னா அது காலச்சக்கரத்துக்கு 4 தாய் பாசம். அன்பான பாசத்தில் ஏதோ ஒன்று பேசி வருத்தத்தை உருவாக்கிடுவாங்க, மறுபடி சேர்றக்கு முயற்சி பண்ணுவாங்க. அப்போது இந்த கடகராசியில் ஒருத்தர் பிறந்தாங்கன்னா கடகம் என்பது நண்டு. இந்த நண்டு பிறந்த உடனே ஒரு வங்கு தேடும். அதுபோல் கடகராசியில் ஒரு குழந்தை பிறந்துட்டாலே அந்த வீட்டில் வாடகை வீட்டில் குடியிருக்கிறவங்க கூட சொந்த வீடு கட்டிடுவாங்க. ஏன் அப்படி? நண்டுக்குன்னு ஒரு வங்கு தேடும். அந்த கடகம் என்பது நண்டு. அது வெளியில் யாராவது இருந்துச்சுன்னா அதை பிடிச்சிருவாங்க, இல்லாட்டி அடிச்சிருவாங்க. அப்போ அது போய் ஒரு வங்கில் போய் ஒளிஞ்சாகணும் ஜனங்களுக்கு முன்னாடி. அப்போ அந்த வங்கு தேடுறதுங்கிற பேர் தான் வீடு தேடுறது. அப்போது அந்த காலத்தில் அது கடகராசியில் ஒருத்தர் பிறந்தால் அவங்க நல்லா ஒரு டார்ச் வீடு கட்டி இந்த உலகத்தில் ஒரு பெரிய லெவலில் உலகத்துக்காக பேரும்புகளோடு வாழ்வாங்களாம். அதனால தான் கடகத்தில் 3 நட்சத்திரம் இருக்குது. இந்த 3 நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? அதாவது புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயிலிய நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரம் சேர்ந்தால் தான் அந்த கடகராசி.